ஆ ஆ ஆ
அங்கேயே இருவரும் புணர்ச்சி செய்து ரிஷிபிண்டம் இரவு தங்காமல் என்ற பழமொழிக்கு
ஓஹோ, ரிஷி பண்ண ராவு தாங்காதுன்னு சொல்லக்கூடிய 3.75 நாழிகைக்குள்ளாக ஓஹோ.
ஏற்ப அங்கேயே ஜனித்து விட்டேன். அதனால் அந்த கழுதைக்கு நான் பிறந்தேன், வண்ணான் வீட்டினில் வளர்ந்தேன்.
ஆ ஆஹா, கைதுக்கு பிறந்த பையன், கைது.
அதனால் கழுதைக்கு ஒரு சிறிய குழந்தையாக பிறந்தேன்.
ஆ ஆ ஆ ஆஹா.
அப்பொழுது வண்ணானுக்கோ சில காலமாக பிள்ளை என்பதோ கிடையாது.
ஆ ஆ கிடையாது.
அதனால்
ஆ
தினமும் விடியற் காலையில் கழுதை முதுகிலே துணியை எடுத்துக்கொண்டு ஆற்றங்கரைக்கு சென்று அந்த துணியை துவைத்து வருவது வழக்கம்.
ஆ ஆ வணக்கம் வணக்கம்.
அதனால் விடியற்காலையில் வந்து பார்த்ததும் அங்கே குவா குவா என்று நான் கத்திக் கொண்டிருந்தேன்.
ஆ ஆ ஆ ஆஹா.
என்னை எடுத்து நல்ல முறையில் வளர்த்து வந்தார்கள்.
ஆ ஆஹா.
ஒரு நாள் வண்ணானுக்கு என்ன வேலைப்பா?
ஆ துணி துவைக்கிற வேலை, அழுகு துணி துவைக்கிற வேலை.
அப்படி அழுக்கு துணியை துவைக்கிற வேலை. அப்படி துணி துவைக்க
இந்த பத்து குழந்தை கேட்டால் சொல்லு.
கழுதையில் துணியை எல்லாம் ஏற்றிக்கொண்டு என்னையும் தூக்கி கொண்டு அந்த நதிக்கரைக்கு சென்றார்கள்.
ஆ ஆ ஆமாம்.
அப்போது அந்த நதிக்கரையிலே
ஆ ஆ
தவந்து தவந்து சென்று என் கையால் அந்த நீரை கலக்கி கொண்டிருந்தேன்.
ஆ ஆ ஆ ஆஹா.
அதனால் கலக்காதரா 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 கலகக்காரா
நல்ல நீராகப்பட்ட அசுத்தமாக கலக்கப்படினால், அந்த கை விட்டு கலக்கப்படினால், உங்களுக்கு கலக்காதரா கலக்காதரான்னு சொன்னபடினால் கலக்கக்காரன் கலக்கக்காரன்
கலகக்காரன். அன்று முதல்
கலக்கார பையன் கலக்கார பையன் கலக்கார
நான் கலகக்காரன் கலகக்காரன் நான் கலகக்காரன் கலகக்காரன் நாடெல்லாம் சுற்றி வரும் கலகக்காரன் கலகக்காரன். பிள்ளையோ கிள்ளிடுவேன், தொட்டிலையும் ஆக்கிடுவேன். பிள்ளையோ கிள்ளிடுவேன், தொட்டிலையும் ஆக்கிடுவேன். யாரு வந்து கேட்ட போது இல்லை என்று சொல்லிடுவேன்.
நூறு நூறு.
அப்படி அன்று முதல் இன்று வரை ஏதாவது ஒரு கலகம் செய்ய வேண்டும் என்று எனக்கு ஒரு சாபக்கட்டளை.
ஆ ஆ ஆ ஆ ஆ அந்த சாபக்கட்டளை எப்படி ஏற்பட்டது?
எப்படி என்றால், என் அண்ணாவாகிய விளங்கக்கூடிய தட்சக பிரமன் அவனுக்கு
ஆ ஆ கவசம் கொண்டலாம்.
ஓராயிரம் பிள்ளைகளை பயின்று
ஆ
அந்த அரிதாகிய தவத்தை செய்ய சொல்லி சாகா வரங்களை பெற்று வரும்படி கட்டளையிட்டான்.
ஆ ஆ ஆ
ஏற்கனவே என் அண்ணாவாகிய தட்சக பிரம்மன் செய்யக்கூடிய கொடுமைகள் மக்களால் தாங்க முடியவில்லை.
ஆ ஆ
இந்த ஓராயிரம் பிள்ளைகளும் சென்று தவத்தை வாங்கி இவர்கள் எப்படி இந்த மக்களை துன்புறுத்துவார்களோ என்று என் மனதில் கொண்டு அந்த ஓர் ஆயிரம் பிள்ளையையும் தடுத்து ராமா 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 என்று பஜனை செய்து கொண்டு பஜனை கோட்டைக்கு போங்கடா அப்படி என்று அனுப்பிவிட்டேன்.
ஆ ஆ ஆமா ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆ
கோபம் கொண்ட என் அண்ணா ஆகிய தட்சக பிரம்மனோ, அடே நாரதா, என் 1000 பிள்ளைகளையும்
ஆ ஆ ஆ
ஒரு மணி ஆக போகுதுடா, வரான்டா.
இப்படி செய்து விட்டாயே என்று
ஆமா
அதனால தான் காத்தடிக்குது.
மீண்டும் ஓர் ஆயிரம் பிள்ளைகளை பயின்று மீண்டும் அரிதாகிய தவத்தை செய்ய சொல்லி அனுப்பினான்.
ஆமா ஆமா
அந்த 1000 பேரையும் அடக்கி மறுபடியும் பஜனை
ஆ
இரா
கோட்டைக்கு ஓட்டி வைத்தேன்.
ஆ ஆமா
இதனால் கோபம் கொண்ட என் அண்ணா ஆகப்பட்ட தட்சக பிரம்மன்,
12:53,
ஆ ஆ
அடே நாரதா, என் 2000 பிள்ளைகளை கலகம் செய்து
இன்னும் 7 நிமிஷம் இருக்குது.
செய்து
பஜனை கோட்டைக்கு ஓட்டி வைத்தாய் அல்லவா?
ஆமா ஆ
இன்று முதல் ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யாவிட்டால் உன் தலையானது 16 சுக்களாக வெடிக்க கடவது, வயிறானது படீர் என்று வெடிக்க என்று சாபம் கொடுத்து விட்டான்.
ஆ 16 சுக்கலாக வயிறாக வயிறாக உப்பு ஆமா தக்கனால வந்து சாப்பிடும்.
சாபம் அன்று முதல் அந்த தக்கன் சாபப்படிக்கு நானே ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யாவிட்டால், ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யாவிட்டால் அப்படி ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்ய வேண்டும் என்று எனக்கு ஒரு சாப கட்டளை.
ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆ ஆ ஆமாங்க பாருங்க.
இன்றைய நாளில் ஏதும் கலகம் கிடைக்கவில்லை. அதனால் என் தாத்தாவாகிய ஸ்ரீ நமோ நாராயணமூர்த்தி நினைத்தால் எங்கு கலகம் இருக்கு என்று வழி கிடைக்கும்.
ஆ ஆமா
பார்க்கலாமா? இந்த வேலையில் வந்து காரையா நரசிம்ம ரூபா எந்த நின் துயரம் தீரையா. இந்த வேலை வர வேணும், எந்த துயர் தீர வேண்டும். இந்த வேலையில் வர வேண்டும், என்ன துயர் தீர வேண்டும். நாராயண நாராயண அல்லது பரமானந்தம்.
ஆ
என் தாத்தாவாகிய விளங்கக்கூடிய ஸ்ரீ நமோ நாராயணமூர்த்தி எத்தனை பெயர் தெரியுமா?
ஆ ஆ ஆமா எத்தனை பேர்?
எத்தனை நாமதேயம் தெரியுமா?
ஆ
ஓம் அரிகரி முரகரி அம்புஜாட்சரி அச்சுதா உச்சுதா பஞ்சாயுதா தாண்டவத்தூதா லட்சுமி சமேதா லீலா வினோதா கமலப்பாதா ஆதி மத்தியந்திரட்சகா அடாதரட்சகா கருடவாகனா சேசசயனா இப்படி சொல்லக்கூடிய என் நாவுக்கு அடங்காத நாமதேயங்கள்.
ஆ ஆமா ஆமா அச்சுதா முத்துதா அச்சாயுதா பாண்டவத்துதா அமிர்தசபதா. ஆமா கமலப்பாதா. ஆமா அனாலட்சா திருடவாகனம் ஏற்றம் செய்யணும் உன் தாத்தாவுக்கு.
அப்படி தாத்தாவுக்கு.
ஆ.